அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆத்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். அன்பானவர்களே, இறந்து போனவர்களுடைய மனம் இறக்கவில்லை, அது இந்த நொடியிலும் இப்போதும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது தெரியுமா உங்களுக்கு? கேள்வியாவது பட்டு இருக்கிறீங்களா? என்ன குருஜி சொல்றீங்க, அவர் தான் இறந்துட்டாரே, ஆயிடுச்சு, ஆறு மாசம் ஆயிடுச்சு, எட்டு மாசம் பத்து மாசம் ஆயிடுச்சு, ஒரு வருஷமா ஆயிடுச்சு குரு. அவருக்கு நாங்க முதல் ஆண்டு நினைவை கொண்டாடிட்டோமே, அவர் மனம் உயிரோடு இருக்குதுன்னா எங்களோட அவர் தொடர்பு கொண்டிருக்கணும் இல்லையா? கேக்குறீங்கல்ல? அவர் நீங்கள் முதலாண்டு நினைவு நாள் கொண்டாடினாலும் இந்த ஒரு வருடமாக அவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார், உங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார், எல்லாம் செய்யறார். இதுவாவது தெரியுமா? இல்லையே குருஜி. அவருடைய மனம் இறக்கவில்லை, அவருடைய மனம் இறக்கவே இறக்காது. அது மற்றொரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த உடம்பு போயிடுச்சுன்னா இத புதைச்சிட்டாலோ எரிச்சிட்டாலோ முடிஞ்சு போச்சு நம்ம கதை அப்படிதான் நினைக்கிறீங்க. சரி, இப்போ நீங்க நினைக்கிறீங்க கையை தூக்கணும்னு நினைக்கிறீங்க, கை தூக்குறீங்க. நடக்கணும்னு நினைக்கிறீங்க, நடக்கிறீங்க. பேசணும்னு நினைக்கிறீங்க, பேசுறீங்க. பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, பார்க்கறீங்க இல்லையா? சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. தூங்கணும்னு நினைக்கிறீங்க, தூங்குறீங்க இல்லையா? இந்த நினைக்க வைப்பது எது? இந்த உடலை இயக்கி கொண்டிருப்பது எது? நீங்க சொல்லலாம் உயிர் தான் இயக்கின்னு இருக்குது. இல்ல, உங்களுடைய மனம்தான் உங்களுடைய பார்ப்பதை, கேட்பதை, பேசுவதை, சாப்பிடுவதை, உறங்குவதை எல்லாம் செய்யறது எது? செய்ய வைப்பது எது? இதெல்லாம் புலன்கள். இந்த புலன்களை இயக்குகின்ற வேலையை, டைரக்ட் பண்ற வேலையை யார் பண்றது? மனம்தான் பண்ணுது. சரி, அந்த மனதை டைரக்ட் பண்றது யாரு? உயிர்.
இப்போ ஒரு அறுபது வயசுல அவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்குவோம். அவருடைய மனம்ன்றது எப்போ வருது அவருக்குன்னா, அஞ்சு வயசுல அவர் மனம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அது வரைக்கும் அந்த மனம் வேலை செய்யல. அதனால்தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. ஏன்னா மனம் எப்போ வேலை செய்யலையோ, மனம் எப்போ இல்லையோ அவன் தெய்வம். மனம் எப்போ உள்ள வந்துடுச்சோ அப்போ தெய்வம் கீழே போயிடுச்சு, மனம் மேல வந்துடுச்சு. மனதுதான் அவனை இயக்குது. அதனால அவனுக்கு மனுஷன்னு பேர். இப்ப இந்த மனசு ஐம்பத்தஞ்சு வருஷமா இந்த மனசுதான் அவர் இயக்குது, இந்த மனசுதான் உங்களை பாக்குது, உங்களோட பேச வைக்குது, உங்களோட உறவு கொள்ள வைக்குது. அந்த மனசுதான் உங்களை தாயாக, தகப்பனாக, கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, நண்பர்களாக, உற்றார் உறவினர்களாக எல்லாம் சொந்தம் கொண்டாடுறது எது? அந்த மனசுதான். அதற்கு மன உடல்னு பேர். இந்த மன உடலும் ஆன்ம உடலும் இரண்டும் சேர்ந்துதான் இந்த உடம்பை விட்டுட்டு வெளியே போயிடுது. இப்ப இந்த மன உடல் வேறு ஒரு உலகத்தில் வாழ்கிறது. அது சில காலங்கள் அங்க வாழும். இப்ப இந்த மன உடல் என்ன சொல்லுது, நானு இந்த ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா என் குடும்ப உறுப்பினர்களோட பேசி பார்த்துட்டேன், பழகி பார்த்துட்டேன், எதுவுமே வந்து வேலைக்கு ஆகல, அவங்க நான் பேசுறத புரிஞ்சிக்கல, அவங்க என் உறவே இல்லைன்னு நினைச்சு என்னை கட் பண்ணி விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க. இனி நான் இந்த குடும்பத்தோடு நான் அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்பது என்பது முடியாது போயிடுது. அதனால வீணா எதுக்கு இன்னும் முயற்சி பண்ணாலும் நடைபெற போறது இல்லை. அப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு உடம்புன்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த உறவுகளோடு உறவாட முடியும், பழக முடியும்னு தெரிஞ்சுக்கினேன். அதனால இறைவா எனக்கு ஒரு மற்றொரு உடம்பு எனக்கு தாயே. ஆனா அந்த மனம் என்ன பண்ணுது, இறைவனிடம் கே கேட்குது. இறைவன் என்ன பண்றான், சரிப்பா உன் மனசு இருக்கிற வரைக்கும் நீ உடம்ப நான் கொடுக்குறேன், போய் வா, போய் மற்றொரு பிறப்பு எடு, அந்த உடம்புல இந்த மனசை எடுத்து போய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பு. அதுக்கு பேர் தான் மறுபிறப்புன்னு பேர் இல்லையா? அப்போ மனம் இருக்கின்ற வரைக்கும் அவனுக்கு இந்த பிறவி சக்கரம் என்பது நிறைவு பெறாது. அந்த மனம் அடுத்த உடம்புல போய் வாழும், அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வாழும், அங்க ஒரு மறுபடியும் உறவை சந்திக்கும், திரியும் இறந்து போகும், திரியும் வரும், திரியும் போகும்.
அப்ப அந்த மனம் எப்போது இல்லாமல் போகிறதோ அப்போது அவன் தெய்வனாக தெய்வ நிலைக்கு உயர்கிறான். அப்பதான் அந்த ஆன்மா புனிதப்படுத்தப்படுகிறது. அப்போ உங்கள் வீட்டில் இறந்து போனவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் உடல் தான் இறந்து போச்சே தவிர அவர்களுடைய மன உடல் இறக்கல, அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மறுபிறப்பு எடுக்கின்ற வரை, ரீபர்த் எடுக்கிற வரை உங்களோடு வாழ்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதோடு தொடர்பு கொள்ளலாம், அந்த மன உடலோடு நீங்கள் பேசலாம். மறுபடியும் அது ஒரு ஆறுதலை தருகிறது, உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டால் அந்த மன உடல் இருப்பதற்குண்டான, அந்த ஆன்மா இருப்பதற்குண்டான அறிகுறிகளை உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு புரிய வைக்கிறது, தெரிய வைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.